என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு அடையாளம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல் பதினெட்டாம் வசனம் முடிய. அடையாளம். இதுவே உங்களுக்கு அடையாளம். லூக்கா இரண்டு பனிரெண்டு. கிறிஸ்து என்னும் இரட்சகர் பிறந்திருக்கிறார். இது சாதாரணமான செய்தி அல்ல, எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் செய்தி. ஆனால் இந்த செய்திக்கு ஆதாரமாக மேய்ப்பர்கள் போய் பார்ப்பதற்கு கொடுக்கப்பட்ட அடையாளமோ மிக மிக சாதாரணமானது. இயேசு எண்ணப்பட்ட அந்த மேசியா குழந்தை துணிகளில் சுற்றப்பட்டிருக்கும் தீவன தொட்டி, அதாவது முன்னணையிலே கிடத்தப்பட்டிருக்கும். இந்த இரண்டும் தான் கொடுக்கப்பட்ட அடையாளங்கள். துணிகளில் சுற்றப்பட்டிருப்பது என்பது ஒரு எளிய தோற்றத்தை சுட்டுகிறது. அடுத்தது அது படுக்க வைக்கப்பட்டிருக்கும் இடம் தீவன தொட்டி. பிறந்திருப்பதோ தேவகுமாரன். முகத்தை சுற்றி ஓர் ஒளிவட்டம் இருக்கும். குழந்தை ஜோதிமயமாயிருக்கும் என்று சொன்னால் மனிதரின் எதிர்பார்ப்புக்கு அது பொருந்தும். ஆனால் தேவன் எப்போதும் எளிமையை, பகட்டின்மையையே விரும்புகிறார். மனிதராகிய நாமோ, நம்மில் சிலரோ பெரிய பெரிய அடையாளங்களை தேடி பெரிய பெரிய ஊழியக்காரரிடம் ஓடுகிறோம், அற்புதங்களை எதிர்பார்க்கிறோம். அந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் இயேசு அற்புதங்கள் செய்தார் என்றாலும் அந்த அற்புதங்களை விட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அதிகாரபூர்வமாக உபதேசித்தாரே, அந்த ஆவிக்குரிய சத்தியங்களே அவரை இன்னார் என்று சரியாக அடையாளம் காட்டின. மேலும் அவர் அடையாளம் கேட்டவர்களை கண்டித்தார். மனித மனம் அற்புத அடையாளங்களை எதிர்பார்க்கிறது. அதை கள்ள தீர்க்கதரிசிகளும் செய்ய முடியும் என்பதால் அவற்றை விட மேலான உன்னத பண்புகளை கொண்டே நம் இரட்சகரை அடையாளம் கண்டுகொள்வது நல்லது. சில சமயங்களில் நாம் நம் உள்ளங்களால் தடவி தடவித்தான் அவரை உணர்ந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முடியும். அவர் தீவன தொட்டியில் படுத்திருந்தவர்.
பசிக்கு அத்தி மரத்தை நாடி சென்றவர். தாகத்துக்கு தா என்று சமாரிய பெண்ணிடம் கேட்டவர். தலை சாய்க்க இடமில்லாதவர். அவரே நம் இரட்சகர். இயேசு அற்புதங்கள் செய்தாலும் அவருக்கு அடையாளம் முன்னணையும் சிலுவையும் தான். இயேசு அற்புதங்கள் செய்தாலும் அவருக்கு அடையாளம் முன்னணையும் சிலுவையும் தான். மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மேன்மை வெறுத்தார் தாழ்மை தரித்தார் மாத்தியாகியாய் வளர்ந்தார். மேன்மை வெறுத்தார் தாழ்மை தரித்தார் மாத்தியாகியாய் வளர்ந்தார். மாத்தியாகியாய் வளர்ந்தார். பிறந்தார் பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். ஆ வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். ஜபம். எம் பெருமானே, அன்பும் தாழ்மையுமே உம் அடையாளங்கள். அவற்றையே எனக்கும் அடையாளமாக்கி உம்மை பின்பற்ற அருள் புரியும். ஆமேன்.